கள்ளிச்செடி மண்டி காரப்பழம் முட்கள் செழித்து வளர்ந்து விவசாயமும் கால்நடைகளும் அதிக அளவில் எங்கே இருக்கோ அது தாங்க செழிப்பான கிராமம். அப்படிப்பட்ட கிராமத்தை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இங்கே நிறைய பேர் விவசாய பெருங்குடி மக்கள், பெரியவங்க முத சிறியவங்க வர ரொம்ப நல்லா பேசுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது மாலை 6 மணிங்க. சூரியன் மறையும் போது கிராமத்தோட வெளிப்புற தோற்றத்தை தான் பார்க்குறீங்க. நாம் காலையில் அந்த கிராமத்தை உங்களுக்கு காட்டலான்னு போகும்போது தான் அந்த கிராமத்தை சேர்ந்த பெரியவர் ஒருத்தர் உட்கார்ந்துருந்தார். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம் வாங்க.
விநாயகபுரம்
அது இருக்குதுங்களா?
எங்க
இப்போ தான்.
உள்ள இருக்கு அதுவா? பெரிய ஊரா சின்ன ஊரா விநாயகபுரம்?
ஆ,
விநாயகபுரம் பெரிய ஊரா சின்ன ஊரா?
மேலே பெரிய ஊர், கீழே சின்ன ஊர்.
ஆ,
ஆ,
ஒரு 100 வீடுங்க இருக்குமா?
மேலே வழியாக 100 வீடு இருக்கும்.
ஆ,
இங்கே ஒரு 60 வீடு.
60 வீடா? மொத்தம் ரெடியாக இருக்குதா இல்லைங்க?
ஆ.
உடம்பு சரியில்லையா?
ஆ.
உடம்பு சரியில்லையா?
ஆ.
என்னாச்சு, ஜுரமா?
அந்த அங்கேருந்து நடக்க முடியல.
ஓ, வயசு எவ்வளோ ஆகுது உங்களுக்கு?
அதான் பார்க்குறேன். 90, 95 ஆகுது.
95ஆ?
கிராமத்துக்கு உள்ளே நுழையும் போதே 100 நாட்கள் வேலை திட்டத்தில் வேலை செஞ்சவங்க பெரியவங்க எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தாங்க. நாம் ஊருக்குள்ளே போகும்போது வயல் வரப்புகளும் அதில் கதிர் தள்ளும் நெற்கதிர்களும் நம்மளை சிரித்து வரவேற்றுச்சுங்க. சர்வசாதாரணமாக ரோட்டில் எல்லாமே ஆடுகள் முதல் மாடுகள் வரையும் ரோட்லேயே கட்டி கிடந்தது. சாலைகளில் ரெண்டு பக்கமும் பச்சை பசேல்னு பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சுங்க. இந்த முக்கில் இருந்து தான் நாம் பார்க்க போகிற கிராமம் ஆரம்பமாயிடுது. ரோடு ரொம்பவே புதுசாக போட்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் அது சிதிலமாகாமல் நல்ல முறையிலே பராமரிச்சுட்டும் இருக்காங்க. வலதுபுறத்தில் இந்த ரோடு திரும்புது பார்த்தீங்களா? இந்த கிராமத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிராமம் எங்கே இருக்குன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி வட்டத்தில் பட்டாபிராமபுரம் அஞ்சலில் இருக்கிற கிராமம் தாங்க இது. இந்த கிராமத்தில் எங்கேயுமே பிரதான தொழில்னால் விவசாயம்தான். இப்போ நம்ம பார்க்குறது கத்திரிக்காய் செடிகள் தோட்டத்தில் நடுவில் போகிற ரோட்டு வழியாக தான் நம்ம அந்த கிராமத்துக்கு போகிறோம். இப்போது இங்கே வலதுபுறம் ஒரு சின்ன தடுப்பணை மாதிரி இருக்குது. அதில் தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு மிகுதியாக போய்கிட்டு இருக்குன்னு. அந்த ஐயா சொன்ன மாதிரி இந்த கிராமத்தில் 99% வன்னிய பெருமக்கள் தான் வசிக்கிறாங்க. ரொம்பவே அன்பானவங்க. பெரியவங்க முதல் சின்னவங்க வரையும் ரொம்பவே மரியாதை கொடுத்து தான் பேசுவாங்க. எல்லோருமே விவசாய பெருங்குடின்றனால ரொம்பவே மரியாதை நிமித்தமாக தான் அங்கே நடந்துப்பாங்க.
கிராமம் ரொம்ப சின்னது தான், ஆனால் வீடுங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு அழகாகவும் சுத்தபத்தமாகவும் கிராமங்களில் சாணம் எங்கும் முழுகுன மாதிரி இருக்குங்க அந்த ரோடு. ஏன்னா இங்கே கால்நடைகள் அதிக அளவில் வளர்க்குறனால இந்த ரோடு வந்து இப்படி தான் நீங்கள் இருக்கும். இதை வந்து நீங்கள் எதுவும் தவறாக எடுத்துக்க வேணாம். இந்த கிராமத்தில் சாலைகள் வந்து ஒரு சில இடங்களில் வந்து ரொம்ப குறுகி தான் இருக்கும். ஏன்னா இந்த ரோடுகள் எல்லாம் இப்போ போடலை, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. அந்த ரோடுகளில் இருக்கிற வீடுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அழகாக இருக்குங்க. சேவல்களும் ஆட்டுக்குட்டிகளும் மாலையில் மாடுகளும் இந்த இடத்துல பரவி வாழ்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ நம்ம போகும்போது கூட கண்ணுக்குட்டி ஒன்று ரோட்டுக்கு நடுவில் படுத்து கிடந்தது. இந்த கோவில் வந்து ராமர் கோவிலுங்க. ஊருக்கு நடுவில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுவும் அங்கே தூரமாக தெரியுது, அது ஒரு அம்மன் கோவில். அந்த அளவுக்கு அந்த அம்மன் கோயிலில் இருக்கிற சிலை அவ்வளோ தத்ரூபமாக இருந்தது. இந்த இடத்துல உள்ளவங்க எல்லாருமே வன்னியர்ன்றனால அவங்களோட கட்சி கொடியை இந்த ஊரில் பெருசாக வந்து நிறுவியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய அரச மரம் இருந்தது. இப்போ நம்ம பார்க்குற ரோடு வந்து விநாயகபுரம், அதுதாங்க இந்த ஊரோட பேர். எப்படி விநாயகர் சாந்த சொரூபியாக இருப்பாரோ அந்த மாதிரி இந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாமே ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப தங்கமானவங்க கூட சொல்லலாம். ஏன்னா அதனால தான் இந்த ஊருக்கு விநாயகபுரம் பேர் வந்ததா என்னன்னு கூட தெரியல எனக்கு. அந்த அளவுக்கு ஒரு அழகான ஊருங்க. எனக்கு ரொம்ப இந்த ஊரை பிடிக்கும். இந்த ரோடு வந்து திருத்தணி NHல வந்து கலக்குதுங்க. அந்த NH எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை போகிற NHங்க, சென்னை டு திருப்பதி. சுற்றி முற்றி எங்கே பார்த்தீங்கன்னாலும் வயல் வரப்புகள் தான். இந்த பக்கம் மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஏரி ஒன்று இருக்குது. அதிலேருந்து தண்ணி வந்து அதில் வந்து பாய்ச்சிட்ருக்காங்க இந்த விவசாய நிலங்களுக்கு. என்னதான் இந்த ஊரில் ஒரு 60 முதல் 70 வீடுகள் இருந்தாலும் அந்த 70 வீடுகள்லையும் வயசானவங்க ரொம்ப அதிகமாகவே இருக்காங்க. வயசானவங்கன்னா ஒரு 80லேருந்து 90 வயதுக்கு உரியவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. 70-80 வயசுன்னா ரொம்ப வயசாகி வீட்லேயே படுத்து கிடப்பான்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இப்போ வரைக்கும் இந்த நொடி வரைக்குமே உழைச்சி தான் சாப்பிட்டுருக்காங்க. கிராமப்புறங்களில் இருக்கிற வயல் வரப்புகளாகட்டும், இந்த மாதிரி 100 நாட்கள் வேலை திட்டத்தில் வேலை செய்கிறதாகட்டும், இன்றைக்கி வரைக்குமே நல்ல ஆரோக்கியத்தோடு தான் இருக்காங்க. அதனாலேயே இந்த ஊரை வந்து நான் வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணும்னு தான் நினச்சேன். நம்மளோட அண்ணாச்சி சரவணன் சேனலில் நமக்கு பிடிச்ச கிராமங்களை வரிசையாக வரிசைப்படுத்திட்டு வரோம். எனக்கு தெரிஞ்சு இந்த கிராமம் எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. நீங்கள் இந்த விநாயகபுரம் கிராமத்தில் வசிச்சுட்டு இருந்தீங்கனாலும் சரி, இல்லை வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, இந்த கிராமத்தை பற்றி உங்களுடைய மதிப்பு என்ன, இப்போ அந்த கிராமம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கிராமத்தை பற்றி நான் நிறைய தகவல்களை வெளியே சொல்லலை. உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்கள் எதுனா இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.